நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group four சிலபஸில் பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழில் வந்து ஒலி வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா லகர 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 வேறுபாடு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு இதுக்கும் வந்து எப்படி வந்து மீனிங்ஸ் வந்து மாறுது அப்படின்னு சொல்லி வந்து அவங்க கேட்பாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ மெயின்ஸில் வந்து கேட்டிருப்பாங்க. அதில் இருக்க தமிழ் கொஷின் எடுத்து பாருங்கள். அது பார்த்தாலே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கும். வியாழம் வியாழம். ஸோ இது ரெண்டுத்துக்கும் இருக்க பொருள் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அப்கமிங் வர குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்லேயும் வந்து கேட்க போகிறாங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து தமிழ் புக்கில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஸோ புக்கில் இருக்க கண்டென்ட் தான் வந்து நம்ம இப்போது எடுத்து கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இது வந்து புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ லெவல்த்து ஓல்டு தமிழ் புக்கில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், அழகு. ஸோ அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பறவையின் மூக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செகண்ட் இருக்க அழகு வந்து ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்மையில் வந்து குறிக்கும். ஸோ தேட இருக்க அழகு வந்து பார்த்தீங்கன்னா கவின், வனப்பு, எழில் இந்த மூணு பொருளையும் வந்து குறிக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு அலை பாருங்கள். ஃபஸ்ட்டு அலைனா வந்து இந்த கடல் அலை இருக்குது இல்லையா? ஸோ அதை வந்து சொல்லுவாங்க. செகண்டு பாருங்கள் அலை. இந்த செகண்டாக இருக்க அலைன்னா புற்று. மூணாவது பாருங்கள் அழை. அந்த அலைன்னா கூப்பிடு, அவனை வந்து கூப்பிடு, அவனை அழைத்து வா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை வந்து குறிக்கும். அடுத்து பாருங்கள் இலை. ஸோ மரம், செடி, கொடிகளின் இலையை வந்து குறிக்கும். ஃபஸ்ட்டில் இருக்க இலை. செகண்ட் இருக்க இலையை பாருங்கள். ஸோ இலைன்னு என்னன்னு செகண்ட் இருக்க இலையை வந்து என்ன குறிக்கும்னா ஸோ இலைதல், நம்ம உடம்பு வந்து மெ மெலிந்து போகுது இல்லையா, இளைக்கிற இளைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதை வந்து குறிக்கும். ஸோ மூணாவது பாருங்கள் இலை. ஸோ அந்த இலை வந்து என்ன குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா நூல். ஸோ நூலை வந்து குறிக்கும். ஸோ ஒவ்வொரு லாக்கும் வந்து எப்படி வந்து பொருள் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு கலை பாருங்கள். அந்த கலைனா என்ன குறிக்கும்னா கவின் கலைகள் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து குறிக்கும். செகண்ட் இருக்க கலையை பாருங்கள். ஸோ நீக்கு பயிர்கலை, பயிரில் வந்து கலையெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த கலையை வந்து செகண்டில் இருக்க அந்த கலையை வந்து குறிக்கும். மூணாவது பாருங்கள் கலை. ஸோ இந்த கலைன்னா மூணாவது இருக்கு இல்லையா? ஸோ அந்த கலைனா மூங்கிலை வந்து குறிக்கும். அடுத்து பாருங்கள் தலை. ஸோ தலைன்னா வந்து ஓர் உறுப்பு, நம்ம தலை இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து குறிக்கும். செகண்ட் இருக்க தலை பாருங்கள். ஸோ அந்த தலைனா வந்து என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா விலங்கு. ஸோ மூணாவது இருக்க அந்த தலையை பாருங்கள். ஸோ அந்த தலைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைத்தல்.
அடுத்து பாருங்கள், வலி. ஃபஸ்ட்டில் இருக்க அந்த வலியை பாருங்கள். அந்த வலின்னா நம்மளுடைய வலிமையை வந்து குறிக்கும். இல்லை வலித்தல், நம்ம கை வலிக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து குறிக்கும். செகண்டு பாருங்கள், வலி. அந்த வலின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வளிமண்டலம்னு சொல்லுவோம் இல்லையா, காற்று. ஸோ அதை வந்து குறிக்கும். ஸோ மூணாவது இருக்க வழியை பாருங்கள். அந்த வழின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாதை இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து குறிக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா லெவல்த்து வேர்ல்டு புக்கில் தான் இருக்குது. ஸோ இந்த டைப்லேருந்து கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கிறத வந்து நம்ம நல்லா வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் இந்த வந்து நம்ம வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுப்போம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.